உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம ஏன்னா இப்போ வின்டர் சீசன், மழை, ரொம்ப டஸ்ட்டு நிறைந்த ஒரு சூழல்.
ம். ம். ம்.
இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா யாருக்கு பாரு கோல்டு, காஃபு, ஃபீவர், வீசிங் வர கால்ஸே அப்படித்தான் இருக்கு. என் குழந்தைக்கு வீசிங், என் பொண்ணுக்கு வீசிங், என் பையனுக்கு வீசிங், எனக்கு வீசிங்.
ம்.
அதாவது சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு வீசிங் அப்படின்ற இதுல தான் நிறைய கால்ஸ் வருது. ஏன்னா சீசனும் அந்த மாதிரி. அதனால இன்னைக்கு ஆஸ்துமா, பிராங்கைட்டிஸ் பத்தி நம்ம பேசலாம்.
ம். கண்டிப்பா.
பொதுவா பிராங்கைட்டிஸ்னா என்ன மாதிரி அவங்களுக்கு சிரமங்கள் இருக்கும், உடல் ரீதியா பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ம். ம். கண்டிப்பாங்க. பொதுவா இந்த பிராங்கைட்டிஸ் அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்துல வந்து பாருங்க, மேடம் சொன்ன மாதிரி சீசனல் ரைனைட்டிஸ், சீசனல் பிராங்கைட்டிஸ், இந்த சீசனல் ஆஸ்மா அப்படின்னே வர்றது உண்டு. குரானிக்கா ரொம்ப நாளா தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அக்ரவேட் ஆயிடும், இன்னும் சிம்டம்ஸ் வந்து இன்டென்சிஃபைட் ஆயிடும். ஒரு சிலர் நீங்களே பார்த்திருப்பீங்க, எனக்கு இந்த சீசன் ஆனா வந்துடுதுமா, எனக்கு இந்த கார்த்திகை மார்கழியில ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த இழப்பு வர ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து பேஷண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. அது எதனால அப்படின்னா இந்த காலகட்டத்துல இந்த கிளைமேட்ரிக் வேரியேஷன்ஸ்னால அவங்களுக்கு அவங்களோட சுவாச குழலும் லங்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கோப்பப் பண்ண மாட்டேங்குது, ஆல்வியோலை நல்லா சுருங்கி விரிய மாட்டேங்குது, அதனால இந்த காலகட்டத்துல வருது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளைமேட்ரிக் வேரியேஷன் அப்படின்னு சொல்லலாம். இப்ப மேக்சிமம் வந்து பாருங்க, இந்த பிராங்கைட்டிஸ் வரவங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் எடுக்கணும், டயட் எடுக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு பயங்கர சஃபகேஷன் வரும், வாமிட்டிங் சென்சேஷன் வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பசி சுத்தமா எடுக்காம இருக்கும். அதுக்கும் மேல அவங்களுக்கு அந்த ராங்கை அப்படிம்பாங்க, அந்த கஸ் எடுக்கிறது அப்படின்றாங்க பாத்தீங்களா, அது ரொம்ப சிவியரா இருக்கும்.
வீசிங் சவுண்டு, விசில் சவுண்டு போல அவங்களுக்கு இருக்கும்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அது இல்லாம இப்போ நம்ம நாட்டுல வந்து இப்ப பாக்குறோம், இது சிலருக்கு த்ரூ the year இருக்கு, வருடம் முழுவதும் இருக்கு, சம்மர் வின்டர் வித்தியாசம் இல்லாம இருக்கு.
ம் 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 ஆமா ஆமா ம்
இதே ஃபாரின்ல இருந்து நமக்கு கான்டாக்ட் பண்ற பேஷண்டா பாத்தீங்கன்னா அந்த பூ பூக்கும் காலம்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
that means அந்த மகரந்த தூள், அங்கே வந்து அந்த பூக்கள்ல அந்த மகரந்த தூள்னால அது ஒரு அலர்ஜி அவங்களுக்கு, அதனாலயும் இந்த பிரச்சனை வருது.
ஆமா, போலன்ஸ். ம் ம் ஆமா ஆமா கரெக்ட்.
டஸ்ட்னாலேயே வரும், ஃபுட்டுனாலேயே வரும், கிளைமேட்டிக் அலர்ஜி, ஏகப்பட்ட அலர்ஜிஸ்.
ம்
இது காரணம் என்ன?
ம்
உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு.
கரெக்ட்.
That means தொட்டாச்சினிங்கி போல, இப்ப தொட்டாச்சினிங்கி செடி இருக்கு, தொட்டா அப்படியே மொத்தம் சுருக்கிடும்.
ம் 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 ம்
அது போல நம்ம பாடியில இம்யூன் சிஸ்டம், அதாவது நல்லா ஸ்ட்ரென்த்தனா இல்லை, ஸோ இம்யூனிட்டி லெஸ்.
ம் ம்
அப்ப என்ன ஆகுது? ஒரு டஸ்ட் பட்டா ஆகல, ஒரு புகைப்பட்டா ஆகல, ஒரு தாளிப்பு ஸ்மெல் ஆகல, புரியுதுங்களா?
ம் ம்
ஒரு ஊதுவத்தி ஸ்மெல் ஆகாது, ஒரு சாம்பிராணி ஸ்மெல் ஆகாது, பெட்ரோல் ஸ்மெல் ஆகாது. ஏன் பார்க்கிங், இப்போ நம்ம டிராவல்ல ஒரு சிக்னல்ல வெயிட் பண்ணோம், உடனே அந்த புகை டஸ்ட், புரியுதுங்களா?
ம்.
ஒரு காத்தடிச்சா முடியல.
ம்.
இந்த மாதிரிலாம் மக்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க.
ம்.
இந்த நோயின் தாக்கம் எப்படி இருக்குன்னு அவங்க சொல்றாங்கன்னா, அந்த நுரையீரல் சுருங்கி விரியாத தன்மையில அவங்களுக்கு அந்த வீசிங். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே நெஞ்செல்லாம் இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கு, கஷ்டமா இருக்கு, பேச முடியல, சாப்பிட முடியல, சிரிக்க முடியல, தூங்க முடியல, அந்த மாதிரி பிரச்சனை. இன்னும் சிலருக்கு நைட்டு படுப்பாங்க, படுத்த உடனே பயங்கர காஃப் வரும், அப்படி அடி வயிற்றுல இருந்து காஃப் வரும், சளி இருக்கும், ஆனா அந்த சளி வெளியே வராது.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு உடனே இம்மிடியட்டா வீசிங் ஸ்டார்ட் ஆயிடும். தலைபாரமா இருக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு சாப்பிட முடியும் வீசிங் டைம்ல. சில ஆஸ்மா பேஷண்ட் நம்ம பார்க்குறோம், நார்மலா பசி எடுக்கும் சாப்பிடுவாங்க. அதே சில ஆஸ்மா பேஷண்ட்க்கு அந்த வீசிங் வர்ற டைம்ல கண்டிப்பா சாப்பிட முடியாது. இன்னொரு விஷயம் அவங்க சொல்றது நம்ம பார்த்துருக்கோம். என்ன சொல்றாங்க, மூணு மாதம் ஆச்சுங்க, ஒன் இயர் ஆச்சுங்க நான் படுத்து தூங்கி. ஏன்னா படுத்தா காஃப் காஃப் வந்தா வீசிங், அதே இப்படி உட்கார்ந்துருந்தா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நைட்டு ஃபுல் உட்கார்ந்து தான் தூங்குவாங்க, படுத்து தூங்க கூட முடியாது. சிரிச்சா காஃப் வந்தா அவங்களுக்கு யூரின் கூட ட்ராப் ட்ராப்பா வெளியே சொட்டு மூத்திரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நிறைய பேர் சொல்றாங்க. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தூங்க முடியாம பெரியவங்களும் சரி சின்ன குழந்தைங்களும் சரி வீசிங்னால இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதே சமயம் நெஞ்சு இறுக்கி பிடிக்குது, முதுகுல வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது நுரையீரல் ஃப்ரண்ட் பேக் சைடு இந்த சுவாசிக்க முடியாம, அதாவது சுருங்கி விரியும் தன்மை இல்லை, குறைஞ்சி போகுது. ஏன்னா அங்க போய் சளி உட்காந்துக்குது.
ம்.
அந்த சளியை கரைக்கத்தான் வந்து நான் நெபுலைசர் வைக்கிறேன், இன்ஜெக்ஷன் போடுறேன், வெயின் இன்ஜெக்ஷன் போடுறேன், ஏதோ சொல்றாங்க. கொஞ்சம் டைம்க்கு தான் அது ரிலீஃப். ஆனா நம்ம சிஸ்டத்துல அப்படி கிடையாது. அவங்களுக்கு அந்த சளியை கரைச்சி வெளியேற்றும் தன்மை உள்ள மருந்துகள் டயட் தான் நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது கூட அடிஷ்னலா அவங்களுக்கு ஹாட் வாட்டர் ஒத்தடம் கொடுக்க சொல்றோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக அவங்க ஆஸ்மாவில கஷ்டப்பட்டவங்க எல்லாம் நல்ல ரிலீஃப் இருக்கு. அது குழந்தை முதல் பெரியவங்க வரைக்கும் அந்த ரிலீஃபை வந்து ஒன் மந்த்லயே அவங்க அந்த டிஃப்ரென்ஸு நல்லா இருக்கு, எனக்கு ஃப்ரீயா இருக்கு, எல்லாமே இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு அவங்களா கேட்டு ஞாபகப்படுத்தி மருந்தை கண்டினியூ பண்ணக்கூடிய அளவுக்கு அது ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா அந்த நோயின் தாக்கம், அவங்க உட்கார்ந்துருப்பாங்க, கை கை கைன்னு சத்தம் அப்படியே நமக்கு பார்த்தா கொடுமையா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், பார்க்குறவங்களுக்கே கொடுமையா இருக்கும்.
நமக்கு கேக்கும். ம்.
அப்ப அதை அனுபவிக்கிறவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நோய் தான் இந்த ஆஸ்மாங்கிற வீசிங் ப்ராப்ளம். இதுல இருந்து தீர்வு கிடைக்க முடியும்னா கிடைக்கும். அதனால அவங்க ஃபாலோ பண்ணா நிச்சயமா பயனடையலாம். என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.